Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள்ல எப்படி எப்படி பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே வர நம்பரில் பார்த்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் என்னென்ன இது இருக்குது, அதாவது என்னென்ன பண்டிகைகள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரோதி தமிழ் வருஷ பிறப்பு. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். எல்லாருமே பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும். இன்றைக்கி நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, அதாவது உங்களால் முடிந்த அளவிற்கு கோவில் தரிசனம் ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, ராமரோட பிறந்த நாள், நவமி திதி, ரொம்ப அற்புதமான ஒரு நாள், முக்கியமான ஒரு நாள். ராமபிரானோட வரலாறு அன்னைக்கு கேட்கறது ரொம்ப நல்லது. ஸ்ரீராமரோட கதாகாலட்சேபம் எங்கேயாவது நடந்ததுன்னா போய் கேட்கலாம், அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயரை வழிபட்டாலே ராமரோட கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். அதாவது இந்த சித்திரை மாதம், அதாவது இந்த சாதாரணமாக மதுரையில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதமே திருநாள் தான். அந்த வகையில் முத்தாய்ப்பாக வர்றது சித்திரை மாத திருநாள். இந்த சித்திரை மாதத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இருக்குது இருபத்தோராம் தேதி. அன்னைக்கு உங்களுக்கு முடிந்த அளவிற்கு திருமாங்கல்ய தானம் கொடுக்கலாம். அதாவது இந்த மஞ்சள் சரடு இருக்கு பார்த்தீங்களா, திருமாங்கல்ய சரடு, அது வாங்கி நிறைய பேருக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் எதிர் சேவை. அதாவது கள்ளழகர் பெருமான் மீனாட்சியோட கல்யாணம் நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து வர அழகர் கோவிலேருந்து வர வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத சில விஷயங்கள்னால தாமதம் ஆயிடுறது, கல்யாணம் முன்னாடி முடிஞ்சிடுறது. ஆனாலும் இது தெரியாமல் நேராக வரார். அன்னைக்கு எதிர் சேவை. இருபத்தி ஒன்றாம் தேதி கல்யாணம் முடிஞ்சிடுறது, இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அவர் வரார் ஊருக்குள்ள. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அற்புதமான சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்துள்ளார். எழுந்தருளி நமக்கு எல்லாருக்கும் பரிபாலனம் பண்ண போறார். எந்த பட்டுடுத்தி வரப்போறார்னு நமக்கு எப்பவுமே தெரியாது, அந்த நேரம் தான் தெரியும். பச்சை பட்டு உடுத்தி வந்தா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா. அந்த வகையில அவர் பட்டு உடுத்தி அந்த கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளார். அதாவது மீனாட்சி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிடுறது. அதனால் மதுரையில் இருக்கிற ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் வந்து நேராக வந்து அவருக்கு பேர் வந்து கோள்மூட்டி பெருமாள்னு பேர். நேராக கோள் மூட்டிடுறார். கல்யாணம் ஆகிடுத்து நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னு உடனே கோபம் வந்துட்டு அப்படியே திரும்பிடுறார் அழகர் பெருமான். இந்த இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திர மாதம் சூரிய பகவான் இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். அதுக்கு நேர பதில்னா சந்திர பகவான் இருப்பார். பௌர்ணமியில சந்திர பகவானும் சூரிய பகவானும் நேர் எதிரில் சமசப்தமாக ஒரு பார்வை பார்த்துப்பார். மாத்திருக்காரகன் பித்ருக்காரகன். அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பார் ஒரே ராசியில. அந்த வகையில் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு எல்லா ராசிக்காராலும் அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், கோடி புண்ணியம். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. ஒவ்வொரு நாயனாரும் ரொம்ப பிரமாதமான ஒரு இது. நமக்கு கிடைக்கிற அறுபத்தி மூன்று நாயனார்களும் ரொம்ப அற்புதம். அந்த வகையில் திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு, வீடியோ பதிவு போடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு. உச்ச சூரியன் நேர இதில் பண்ணுறதுனால அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் ஆரம்பமாயிடும். பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்ஷய திருதியை பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி தாயார் உண்டானாங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனால இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிரீத்தமான பொருளை வாங்குறது ரொம்ப விசேஷம். அதை பற்றியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு கூடிய சீக்கிரமே போடுறோம். பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கரர் அவதரித்த நாள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் என்னென்ன ஒரு விசேஷங்கள் விஷயங்கள்லாம் இந்த பூலோகத்தில் நம்ம இந்தியாவில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்லை, பூலோகத்தில் எங்கெங்கன்னு.
இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பாம்பேல வெள்ள பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். வெள்ளம், சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, தண்ணி வெள்ளம் பாதிப்பு நிறைய இருக்கும். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காய்கறி விலை ரொம்ப வீழ்ச்சி அடையும். ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமெரிக்காவில் புழுதி காற்று வீசும், கடுமையாக இருக்கும். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மஞ்சளோட விலை உச்சத்தை தொடும், கண்ணாபின்னான்னு எகிரிடும். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மூணாறு, கேரளா இருக்கிற பத்தில இந்த மூணாறுல வெள்ளப்பெருக்கு இருக்கும். நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அன்னிலேருந்து இருபத்தோரு நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கேரளாவில் திடீர்னு வெள்ளம் வரலாம். இதெல்லாம் தான் இந்த சித்திரை மாசத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். முன்னாடி சொன்னது விசேஷங்கள், இப்போ சொன்னது விஷயங்கள். ஆக இந்த சித்திரை மாதம் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும், விசேஷங்கள் தான் நடக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காராளுக்கும் என்னென்ன பலாபலன்கள் நடக்க போறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் அற்புதமா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். உங்களோட ராசிநாதன் சந்திர பகவான் மனோகாரகன். அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மாத ஆரம்பத்துல விரய ராசியில இருக்கார். செலவுகள் இந்த மாசம் கண்ணாபின்னான்னு இருக்கும். ஆனா சில பேருக்கு சேமிப்புகள் கரையலாம். ஆனா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில செலவுகள்லாம் வந்து சேரும். மூன்று பனிரெண்டு குடை அதிபதி புத பகவான் பாக்கியஸ்தானத்துல நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்றார். ஆனாலும் சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சு இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் உண்டாயிடுறது. அதனாலே புதன் மூலமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில பலாபலன்கள் கிடைக்கும். உடன்பிறப்புகள் அனுகூலமா இருப்பா. சில நேரங்களில் எதிர்பாராத சில செலவுகள் வந்தாலும் அதை மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த புத பகவான் எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். பரபரப்பா இருப்பீங்க. அதுவும் இந்த எழுத்துத்துறையில இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு வேக வேகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அதிகரிக்கும், நிறைய ஒரு முன்னேற்றமெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நிறைய பொறுப்புகள் தேடி வரும். நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் உச்சமடைஞ்சு இருக்கார். தந்தையார் ஆதரவா இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவா இருப்பார். உற்றார் உறவினர்கள் ஆதரவா இருப்பார். அதே மாதிரி நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா நிறைவேறதுனால மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகரிக்கும். இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த சுக்கிர பகவானும் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். உத்தியோகத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும், நிறைய வேலை அப்படியே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பெண்டிங் பெண்டிங்னு பெண்டிங் ஒர்க் நிறைய இருக்கிற மாதிரி ஒரு வேலை பளு இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அற்புதமாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு நல்ல பேர் வாங்கிடுவீங்க.
ஐந்து பத்துக்குடைய அதிபதி செவ்வாய் பகவான் மாத ஆரம்பத்தில் அஷ்டம ராசியில் இருக்கார். உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் இதனால தான் ஓடிட்டு இருக்கு. சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த பிரச்சனையே தேவலைங்கிற மாதிரி இருக்கு. என்னடா அது ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா இன்னொரு பிரச்சனை வந்து நிற்கிறதேங்கிற ஒரு மனக்கவலை இருக்கு. குழந்தைகளின் மூலம் சில மனக்கவலைகள், உத்தியோகத்தில் வீண் அலைச்சல், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கடுமையாக போராடுற மாதிரி இருக்கு. இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப பரவாயில்ல. கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் உங்கள் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசுலேயும் ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம்லாம் இனிமையாக அமையும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அதுமாதிரி இப்போ குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் அதிகரிக்கும். இது வரைக்கும் பிரச்சனை இருந்ததோ இல்லையோ அதெல்லாம் குறையும். அதேமாரி உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பேள், அதுக்குண்டான உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலையும் கவனமாக இருப்பீங்க. ராகு பகவான், இந்த சாயா கிரகமான ராகு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக நிறைவேறும். வெளிநாடு அல்லது வெளியூர் சென்று படிக்கக்கூடிய அல்லது உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மற்றொரு சாயா கிரகமான கேது பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கார். முயற்சிகள் பலிதமாகும். ஆன்மீக விஷயங்கள் நாட்டம் அதிகரிக்கும். அதே மாதிரி புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துவீர்கள். உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உச்சமடைந்து ஜீவனஸ்தானத்துல இருக்கார். பரபரப்பா இருப்பீங்க, அடி தூள் கிளப்புவீங்க. ஏன்னா எப்பவுமே ஒன்று, உழைப்பு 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 இருந்தாலே வருமானம் வருமானம் வருமானம். அதாவது சோம்பேறித்தனமா இருந்தா தான் பிரச்சனை. சோம்பேறியாக இருந்து விட்டாலே உணவு கிடைக்காது தம்பி. அந்த மாதிரி சோம்பேறியா இருந்தா தான் பிரச்சனை. கடுமையா உழைச்சல் அப்படின்னா அந்த வருமானம் கண்டிப்பா கிடைக்கும். அந்த வகையில் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிதாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். வாடிக்கையாளர்களின் திருப்தியை கண்டு ரசிப்பீர்கள். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப உங்கள் மேலே பிரியம் இருக்கும். ஆஹா, இவர் சொன்னதை கரெக்டாக செஞ்சு கொடுக்குறார் அப்படின்னு. அதேமாரி உங்களோட குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். ஆறு ஒன்பது கொடை அதிபதி குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் அவரோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துல இருக்கு, சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல விழுது, ஆறாம் இடமாகிய பகைருண ரோகஸ்தானத்துல விழுது. அதனால தனவரவு கடுமையா இருக்கும், அழகா வந்து சேரும். நீங்க உழைக்கிறது வீண் போகாது. அதேமாரி சொத்து சேர்க்கை சில பேருக்கு உண்டாகும். உத்தியோகத்துல நீங்க வச்சதுதான் சட்டம். ஏன்னா பக்காவா பிளான் போட்டு உங்களோட வேலையை செய்வீங்க, அதனாலேயே உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். இருந்தாலும் ஜீவனஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் உங்களை பரபரப்பா இருக்க வைப்பார். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த குரு பகவான் எங்க வர போறாருன்னு பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். அற்புதமான திருப்பங்களை நீங்கள் பார்க்கலாம். எதிர்பாராத நல்ல நல்ல திருப்பங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சியான ஒரு சில செய்திகள் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் வருமானம் கிடைக்கும் இந்த தனவக்காரகன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால. அதேமாதிரி உத்தியோகத்திலே முன்னேற்றம் அதிகரிக்கும். நீண்ட நாள் மருத்துவ செலவுகள் குறையும். அடுத்தபடியா அவரோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல விழுறதுனால தைரியமா எல்லா வேலையும் செய்வீர்கள், படு தைரியம். அதேமாரி உடன்பிறப்புகள்லாம் ரொம்ப அனுகூலமா இருப்பா. அடுத்த பார்வை ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் மூலமா மனமகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளின் சில முன்னேற்றம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். அதனாலேயே சந்தோஷம் இருக்கும் குடும்பத்துல. புனித தலையாத்திரை செல்வீர்கள் அல்லது குலதெய்வம் பிரார்த்தனைகளை நிகழ்த்துவீர்கள். அடுத்த பார்வையா ஒன்பதாம் பார்வையா உங்களோட களத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால சில பேருக்கு திருமண யோகம் கைகூடும். கணவன் மனைவி உறவு பலப்படும். குடும்பத்திற்கு தேவையான சில முன்னேற்றங்களை செய்து கொள்வீர்கள். ஏழு எட்டு குடை அதிபதி சனீஸ்வர பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார். இதுதான் கொஞ்சம் பிரச்சனை. உங்களோட உடல் ஆரோக்கியம் இன்னும் செட் ஆகலையே நீங்க நிறைய பேர் கேட்கறது புரியுறது. அதுதான். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல மந்த கிரகம் அப்படியே இருக்கார். அவர் வந்து உங்களுக்கு களத்திராதிபதி, அதே சமயம் அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி அஷ்டமராசியில் இருக்கிறதுனாலே சில குழப்பங்கள் உங்களுக்கு மனசுல இருக்கு. எல்லாம் தெளிவாகத்தான் நீங்க ஸ்கெட்ச் போடுறீங்க, அழகா லிஸ்டெல்லாம் போடுறீங்க. ஆனா சில நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகலைன்னு உடனே உங்களுக்கு ஒரு கோபம் வருது, சலிப்பு வருது. அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க, திடீர்னு ஒரு நாள் ஏதோ ஒன்று ஆயிடுறதா உடனே நீங்கள் டென்ஷன் ஆயிடுறீங்க. அந்த வகையில் உடல் ஆரோக்கியம் ஓரளவிற்கு கவனிக்கப்பட வேண்டும். மற்றபடி குரு வந்து ஒன்று ஐந்துலேருந்து மாறுறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான சூழ்நிலை நிலவும். எல்லா நேரத்திலையுமே வந்து சில தடை தாமதங்களை சந்திக்கலாம். அப்படிங்கிறதுனால குடும்ப பெரியவர்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது உச்சிதம். உத்தியோகத்தில் இருக்கிறவெல்லாம் கடுமையான வேலை நெருக்கடிகளுக்கு ஆளாகலாம். தொழில் வியாபாரத்தில் நிதானமான போக்கு வேணும். அதே மாதிரி இன்னைக்கு அதே மாதிரி இந்த மாதம் பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா சிவாலயம் போயிட்டு வாங்கோ. கண்டிப்பாக திங்கட்கிழமை திங்கட்கிழமை ராகு காலத்தில் ஏழரை ஒம்பது ராகு காலத்தில் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவ தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நந்தீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கோ, உங்களோட மனக்குறைகள் அகலும். அதே மாதிரி சூரிய வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையணும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையணும்னா கண்டிப்பா சூரிய வழிபாடு பண்ணிட்டே இருக்கணும்.
ஏன்னா உச்சமடைந்த சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை பண்ணணும். அதனால சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியே நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. சனி பகவான் காயத்ரி சொல்லிகிட்டே வாங்கோ. காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். டெய்லி ஒரு பதினோரு தடவை சொல்றது உச்சிதம். சனிக்கிழமை தாராளமாக ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணினாலே இந்த குரோதி ஆண்டு சித்திரை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.